எவன் ஆறு தங்கா திங்க குச்சா ஐந்தாவது மாத்தையிலே அவளுக்கு அறவயறு பூரணமா. ஆறாவது மாத்தையிலே, ஆறாவது மாத்தையிலே அவளுக்கு அங்கமெல்லாம் தங்க நிறம்.
ஆறாவது மாதாயிலே, ஆறாவது மாதாயிலே,
அங்கே ஏழாவது மாத்தையிலே, மாத்தையிலே ஈஸ்வரனே தஞ்சோ
ஏழாவது மாதையிலே,
மாத்தையிலே
ஈசனே தஞ்சோ.
என்றாரே. அஞ்சனா தேவிக்கு 5 மாசம் ஆச்சு.
ஆ, ஓஹோ, ஆறா, ஆமா, சரி.
அரை வயிறு பூரணம். ஆறாவது மாசத்தையில அவளுக்கு அங்கமெல்லாம் தங்கமா ஜொலிக்க ஐயா.
முக்கியமாக அப்படித்தானே தங்கமா இருக்கும்.
எப்படியா அப்படி தங்கமா பளபளன்னு ஆயிருவா.
ஆமா, ஆண்டவன் கிருபைதான்.
எப்படித்தான் ஆறாளோ தெரியல. கிருபை.
ஆ,
ஏன்னா தவமா தவம் இருந்து இப்பதான் மாசமா இருக்கா.
ஆமா,
7 மாதமாச்சு ஈஸ்வரனே தஞ்சம் என்றா.
ஈஸ்வரி தஞ்சம் உண்டா?
8 மாசம் ஆச்சியா அவளுக்கு அடிக்க தீட்டு மூட்டு.
ஆ, அவன் காத்தாடி தான் போடுமே லூசு. சில அக்கா அப்படி சொல்லும்.
சில அக்கா அப்படி சொல்லும்.
ஆ
அந்த நேரத்துல டாக்டர் வர என்ன சொல்லுவாரு, உங்க பொண்டாட்டி கோழி முட்டையை கூட தூக்கிட கூடாது.
ஆ, அப்படி கிடையாது. உள்ள கொண்டு உங்க ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
ஹஸ்பண்ட் பேரு
தாண்டவராயன். அந்த நிக்காம முட்டை கடை அவங்க தான்.
தாண்டவனுக்கு ஒரு வரப்ப கூட தாண்டவ தெரியாது.
ஓ தாண்டவரையே உள்ள வாரும், உங்க பொண்டாட்டி உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு, கோழி முட்டையை கூட தூக்கப்படாது, எந்த மாதிரி வேலையும் பார்க்கக்கூடாது.
வாருங்கள். ஓ வீக்கா இருக்கு, ஓ வீக்கா இருக்கு, அதனால கோழி முட்டை தூக்கூடாது. சரி, யாருக்குனே வா.
கேட்டீங்களா? எல்லாம் நீங்க தான் பார்க்கணும். ஆ, சாப்பிட்டு தூங்கணும், அவ்வளவுதான். ரெஸ்ட் எடுக்கணும். இந்த ஆணுக்கு வீட்டுக்கு இந்த அம்மா வருவாங்க, யானை வந்து பணத்துக்கு சொல்ல போடுவாங்க.
சரி,
பாட்டம்மா என்ன சொன்னாங்க? நீ அப்பா ஆகணுமா வேண்டாமா?
அப்ப அவனும் சும்மா இருக்கணும், சோப்படுங்க அப்படின்பா.
என் ஜடையை சாப்பிடுங்க. ஆ, ஆமா,
இதுல மாமியார் மட்டும் வேற தாங்க முடியாது.
அவன் நொணுங்கி நொங்கும்பா, அவளுக்கு கலந்து கலத்தி போட்டு கொண்டு காலாம.
இந்த பாருங்க, டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆ, ஆமா, ஆ ஆ, உங்க அம்மா மட்டும் என் மூஞ்சில முடியாம இருக்க சொல்லுங்க.
1 லட்ச ரூபா வச்சிருக்கீங்களா, வேலை பார்க்கணுமா அப்படி கேட்பா. அவர் பயப்பட்டு போவாரு.
அது நல்லா இருக்கியா? இல்லை நீங்க தான் என் பற்றி கேட்பிய பைத்தியார மனுஷன்.
சரி, வேணும்.
பிள்ளை வேணுமா வேண்டாமா? அப்ப என் சொல்ல கேளுங்க.
புருஷனா சிக்கனா
ஆமா, மாமி சிலுக்கு சேலைக்குள்ள சிக்கிட்டானோ செத்தாமா, அவ்வளோதான்.
எல்லாம் அவதான். அப்ப பார்த்தா
என் மலையான சண்டை ஆடணும், சரிம்மா சரிம்மான்னு தலை தலை ஆடணும்.
தலை தலை ஆட்டம் வேற என்ன செய்ய முடியும்?
ஆமா
அங்க பொண்டாட்டியும் புருஷனுமா வாழுதாங்க. அப்புறம் பொண்டாட்டி சொல்லதாங்க மேல இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அவளுக்கு 8வது மாசையில திட்டு முட்டை அடிச்சுட்டு வருது.
ஆஹா, 9.
அடி 9 மாசம் ஆச்சு. உடையவனே தஞ்சம் நிக்கா.
ஐயோ பாவம், முட்டை விட வலி தானே பிட்டி வலிக்கும், சாவல் கிணிது.
வயித்த வலி தாங்க முடியலையா? பிட்டி வலிக்கு தெரியும்.
ஆ, என்ன பெண்ணே மருத்துவம்,
அப்போ பார்த்து சொல்லுகிறா, ஏ அம்மா மருத்துவம், மருத்துவச்சி அழைச்சி எப்படி அழுது புலம்புறா?
எங்க போங்கங்க, கூட்டு வாங்க,
எங்க மருத்துவச்சி அழைச்சிட்டு வாங்கங்க, எனக்கு வயிறு வலிக்கு.
போங்க லூசு. எனக்கு பழுத்த பார்த்து எனக்கு தான் தெரியும்.
ஆமா,
இப்படி தெரியும் நீங்க நான் கோயிலுக்கே போயிருக்க மாட்டேன்.
இப்படி மாசம் ஆகிட்டு உனக்கு கல்யாணமே முடிச்சிருக்க மாட்டேன்.
இப்பெல்லாம் வெளிநாட்டு போக சொல்லியிருப்பேன்.
ஆமா.
இவ்வளவு நேரம் பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லி பிள்ளை இல்லைன்னு அழுதா.
இந்த துன்பமா?
மாசமா இருக்கும்போது வயிறு வலிக்குன்னு சொல்லி அழுதா.
ஆமா.
இதே அந்த பிள்ளையை பெக்கட்டும், இந்த பிள்ளை என்னைக்கு பெத்த எடுத்தேனோ கடைசி காலத்துல எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, காலங்கட்ட வயசுல மூணாவது இவளை பெத்துட்டு நான் படுத்த சங்கடம் அப்படின்னு சொல்லி இன்னும் புலம்புவாங்க.
ஆமா. சரி. சும்மா சொல்லுவாங்க.
சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே, பொன் குட்டி தான்.
குரங்குக்கும் தன் குட்டி, குரங்கு குட்டிக்கு வால் இருக்குன்னு சொல்லி அம்மா விட்டு போச்சான்.
சேட்டை பண்ணத்தான் செய்யும். ஆனா அதுக்கு அது பொன் குட்டி தான்.
அது அதுக்கு பொன்குட்டி தானையா.
ஆமா.
அப்ப அந்த அஞ்சனா தேவிக்கு 9 மாதையிலே யார் அழைக்கிறா?
மாத்தையிலே யார
அடிவாடி அம்மா மருத்துவ வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, எனக்கு வயிற்றையும் தான் வலிக்குதம்மா, எனக்கு ஆனாலும் நோகுதம்மா, என் நண்டு வேலை சுண்டு வலி, என் நண்டு வேலை சுண்டு வலி, எனக்கு நரவலியா வலிக்குதம்மா.
என் நடுவழி கொண்டு
ஏ மருத்துவா,
என் நடுவழி கொண்டு எனக்கு நரவழியா வழி கூடம்மா.
எனக்கு ஆனவலி குதிரை
ஐயையோ,
அடிவயிறு வலிக்குதம்மா, நான் சாவேனா பிழைப்பேனோ, இந்த பிள்ளை பெற்று எடுப்பேனோ, இந்த பிள்ளை பெற்று எடுப்பேனோ, சாண்டாள் பிள்ளையோட போவேனோ. ஐயோ
பிள்ளை வேற்றி எடுப்ப,
ஐயோ,
பிள்ளை வேற்றி எடுப்ப, இந்த பிள்ளையோடு மார்கேனோ.
ஏ அம்மா மருத்துவம்.
பெண்ணே மருத்துவம்.
அதாவது இப்போ நம்மளுக்கு பிரசவம் பார்க்கணும்னு சொன்னா டாக்டர் இருப்பாங்க.
ஆமா,
அந்த காலத்துல ஒரு தெருவுக்கு 2 மருத்துவ பெண் இருப்பாங்க.
ஒரு தெருவுக்கு.
2, அதாவது ஆட்சி வயசுல இருப்பாங்க ஐயா. அவ வந்து கைப்பிடிச்சு பார்த்தா தெரியும், அம்மா நீ மாசமா இருக்க, இந்த டயத்துல உனக்கு பிள்ளை பிறக்கும், கரெக்டா அந்த டைம்ல பிறக்கும்யா.
ஆமா, சொன்னா சொன்ன மாதிரி இருக்குமா? ஓஹோ, வலது கையை ஊனி எந்திரிச்சா ஆம்பளை பிள்ளையா, இடது கையை ஊனி எந்திரிச்சா பொட்டை பிள்ளையா.
சரி, 2 கை ஊனிச்சா ரெட்டை பிள்ளையா?
பெண்ணும் ஆணும் பிறக்கும்.
அப்படி கரெக்டா சொல்லுவா மருத்துவம்.
அப்படி கணிக்கக்கூடிய திறமை இருக்கணும்னா அந்த அம்மாட்ட தான் இருக்கும்.
ஆனா இப்போ டாக்டர் 40 ஸ்கேன் எடுத்தும் ஒழுங்கா உண்மையை சொல்ல மாட்டாரு.
புள்ள பிறண்டு கிடக்கு.
அவர் பில்டிங்க ஒசத்தணும் ஒசத்தணும்னு சொல்லி
3 லட்சம் தேவைப்படுது.
அத்தனை ஸ்கேன் எடுத்து விடுவாருல்ல.
ஆமா.
ஆனா அந்த காலத்துல அப்படி மருத்துவ பெண் இருந்து மருத்துவம் பார்த்திருக்கா.
சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆமா. அப்ப அஞ்சனா தேவிக்கு வலி பொறுக்க முடியாம சொல்லுறா. ஏ அம்மா மருத்துவம், எனக்கு வயித்த வலி, குறுக்கு வலி, என் வானாலும் ஆகுதம்மா.
தாயி, ஐயோ தெய்வமே,
எனக்கு ஆன வலி, குதிரை வலி, அடி வயிறெல்லாம் வலிக்கு.
வலிக்கு பெண்ணே.
இருப்பேனோ இறப்பேனோ தெரியல.
ஆமா.
இந்த பிள்ளைய பெத்து எடுப்பேனா பிள்ளையோட போவேனான்னு தெரியலம்மா.
அவன் எங்க வியாதின்னு சொல்லுவா, அவன் சொல்ல மாட்டான். அவன் எங்க முண்டை கண்ணு, அவங்க வெளியே போயிருக்காங்க. வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
வந்தவனே தான் அவரும் வழி ஆக மாட்டான் அவன்.
அவர் தான் அவர் ஆறுதலை சொல்லுவாரு.
ஆமா.
அதனால அவரை தேடுதா.
ஆஹா.
அப்படி வலி பொறுக்க முடியாம மருத்துவச்சி கிட்ட சொல்லும் பொழுது, மருத்துவச்சி ஆறுதலை சொல்லுறா.
ஆமா.
ஏடி அஞ்சனா, கவலைப்படாத கண்ணீரத்தோட.
என்னைய பாரு. ஒன்னா ரெண்டா? 21 பிள்ளை வச்சேன்.
சரி.
வீட்டு சத்தம் வெளியே தெரியாது.
நீ பெப்ப 21 பிள்ளை.
ஆமா.
நான் பெக்க முடியுமா?
ஆனா தலை பிள்ளை சொல்லி பாத்தியா?
தலை பிள்ளை.
கொஞ்சம் எசர பசங்க நல்லா நிற்கும்.
பிள்ளைய பெக்க வரைக்கும் நீ சங்கடப்படுமா?
ஆமா.
பிள்ளைய பெத்தாச்சுன்னா நல்ல முறையில கொஞ்சிடலாம்.
யாரும் எங்க மாமாவா இருக்குது அப்படிங்கலாம்.
அப்படிங்கிறவங்களா? நீ பிள்ளை பிறக்கணும்னு சொல்லி கவலைப்படாத.
அஞ்ச வேண்டாம்.
ஆத்தாங்கரை சுடலைக்கு ஒரு ஆட்டுக்கடா நேர்ந்து விடு.
நேர்ந்து விடு.
நல்ல முறையில தாயும் பிள்ளையும் அழகா வந்திருப்ப.
இந்த மொட்டையசாமி கோயிலுக்கு ஒரு பன்னியை நேர்ந்து விடு.
மாரியம்மன் கோயிலுக்கு உன் புருஷனை மல்லாக்க போட்டு ஒரு மாவிளக்கு இடுமா.
மட்டை மல்லாக்க தூக்கி போட்டு யாருமா?
நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி மருத்துவச்சி ஆறுதலை சொன்ன பொழுது அப்படியே நல்ல முறையில.
சரிதான்.